ஆடுகளுக்கு தேவையான அடர் தீவனம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. எங்கள் தீவனம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் புரோட்டீன் இருக்குது. நல்ல ஒரு தரமான தீவனம். இந்த தீவனம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்களுக்கு எல்லா மாவட்டங்களும் லாரி சர்வீஸில் போட்டு விட்றோம். சில பேர் பல்காக நூறு மூடை இரநூறு மூடைனா அவங்க லாரியை அனுப்பி வாங்கிக்கிறாங்க. தீவனம் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டு சந்தை பற்றி பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாமே பொட்டாடு, பல் சேர்ந்த பொட்டாடு. ஜோடி பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க. எல்லாமே பல் சேர்ந்த பொட்டையாடுகள் தான். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கெடா ஜோடி பன்னெண்டாயிரத்தி ரூபாய்க்கு விற்பனை ஆயிடுச்சு. ஜோடி வந்து சேலத்துலேருந்து வந்தவங்கன்னு நினைக்கிறேன். ஜோடி பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபா பி வந்து வந்து கடைசி ஜோடி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. உயிரிடைக்கு ஒரு பன்னெண்டு கிலோ அந்த ஆவரேஜ் தான் இருக்கும். இது ஃபுல்லாக எட்டையாபுரம் பொட்டு குட்டி. இந்த குட்டிகள் ஃபுல்லாமே நம்ம வாங்கி திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி சைடில் வளர்ப்பு கொடுத்துருக்கோம். பக்ரீத் பண்டிகை விற்பனை பண்ணுறதுக்காக எல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டியாக வாங்கி கொடுத்துருக்கோம். உயிரடை பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு பதிமூணு கிலோக்குள்ளே இருக்கும். எல்லாமே நல்ல தரமான குட்டி. பக்ரீத் பண்டிகைக்கு நல்ல ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டு குட்டி எல்லாமே.
மாட்டான் சந்தையில.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி. இது நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் நமக்கு ரொம்ப வேண்டிய பாய், அவருக்காக எடுத்து கொடுத்துருந்தோம்.
இல்ல மாமா அழகழகா சிரிச்ச மாமா நீ உள்ளே போய் யாரும் சொல்லியோ? மாமா சிரிச்ச மாமா காட்டியாச்சு.
மொத்தம் இதில் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு குட்டி இருந்துச்சு. இதில் ஒரு பதினோரு புருவம் இருந்துச்சு. அந்த புருவையை கழிச்சு கடா குட்டியை மட்டும் பேசணும். நல்ல ஜாதி எல்லாமே நல்ல காடியில் இற சாப்பிட்ட குட்டி. இது எல்லாமே நம்ம மேய்ச்செல்லாம் போகலை. குட்டிகளை பார்த்தாலே தெரியும். கறிக்கு ஒழுக்கமாக ஒம்பது கிலோ வரைக்கும் வரும் குட்டி. அவ்வளவு தெளிவு. கடைசி எடை போட்டு நம்ம குட்டிகளை வாங்கி கொடுத்துருந்தோம். அவர் மதிப்பு கேட்டால் அவங்க எல்லாம் முன்ன சொன்னாப்ப ஜோடி பதினாறாயிரம் சொன்னாப்புல. நம்ம பதிமூணு ரூபா வரைக்கும் கேட்டால் அவர் கொடுக்கல. பதினஞ்சு ரூபாய்க்கு கீழே கேட்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. கடைசி நம்மளும் அனுசரித்து கேட்டுக்கிட்டே தான் இருந்தோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் மயிலம்பாடி குட்டிகள் தான். இந்த குட்டிகள் ஃபுல்லாமே நம்ம திண்டுக்கல் பாய் தான் வாங்கி கொடுத்துருந்தோம். மொத்தம் ஒரு எண்பத்தஞ்சு குட்டி எண்பத்தெட்டு குட்டிகிட்ட ஏற்றி விட்டுருந்தோம். இதெல்லாம் ஜோடி பதினாலாயிரம் ரூபா. உயிரிடைக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோ தாராளமாக இருக்கும். வளர்ப்புக்கு எல்லாமே நல்ல தரமான குட்டி. இது ஜோடி வந்து பதினாலாயிரத்தி இரநூறுவா. பக்ரீத் பண்டிகைக்கு எனக்கு ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோ வரணும்னாப்புல. அப்போ இவ்வளோ பெரிய கடைகள் எடுத்தால் தான் வரும். எல்லாமே நல்ல கொம்பு தோரணை. ஆனால் பாய் வந்து ரெகுலராக பேசிக்கிட்டே இருந்தாப்புல, நீங்கள் நேரில் வந்தால் எடுத்து கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். நான் விலைவாசி கூட நேரில் வர சொல்லுவேன். விலைவாசி கம்மியாக இருக்கும், நானே எடுத்து ஏற்றி விட்டுருவேன். இது ஃபுல்லாக மயிலம்பாடி. நம்ம மேலப்பாளையம் சைடில் எம்பிஎம் மாட்டு பண்ணேன். அவருக்கு நம்ம வாங்கி கொடுத்துருந்தோம். ஜோடி பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி எழுநூறுவான்னு வாங்கி கொடுத்துருந்தோம். எல்லாமே வளர்ப்புக்கு நல்ல தரமான குட்டி. வளர்ப்புக்கு நல்ல சூப்பர் குட்டி, நல்ல ஜாதி குட்டி. எல்லாமே மயிலம்பாடி தான், பியூர் மயிலம்பாடி. வளர்ப்புக்கு நல்ல சூப்பர் குட்டி. நம்ம மாமாட்ட தான் நம்ம ஒரு நாற்பத்தி நாலு மயிலம்பாடி குட்டிகள் வாங்கியிருந்தோம். இது எல்லாமே வளர்ப்புக்காக தான் போகுது. இது கறிக்காக வளர்க்கக்கூடிய ஒரு பக்ரீத் பண்டிகைக்காக மயிலம்பாடி எங்கள் சைடு ஓடாது அப்படிங்கிறதுனால இது கறிக்காக வாங்கிட்டு போகிறாப்புல. இந்த கடையில் ஃபுல்லாமே ஏற்ற சொல்லிட்டாங்க.
நம்மள்ட்ட மட்டும் நம்மள்ட்ட மட்டும் நல்ல விலைக்கு போடுது வார வாரம்.
வெயிட்டு ஆவரேஜ் வெயிட்டும் போட்டு பார்த்தாச்சு. ஆவரேஜ் பதினாலு கிலோ இருந்துச்சு ஒட்டுக்கு. குருவையை கழிச்சு ஒட்டுக்கு பதினாலு கிலோ இருந்துச்சு. நம்ம இது வந்து இந்த பாய் தான் நிற்காப்புல, அவர் தான் அந்த குட்டிகள் ஃபுல்லாமே வாங்கி கொடுத்துருந்தோம்.
நம்ம குட்டிக்கு நூறுரூவா கமிஷன், அவ்வளோதான். நம்ம மொத்தம் எண்பது குட்டி எண்பது எண்பத்தஞ்சு குட்டி வாங்கி கொடுத்துருக்கோம். எட்டாயிரம் ரூபா கொடுத்தாப்புல. குட்டிகளும் நல்ல தரமான குட்டிங்க. எல்லாமே நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி, வளர்ப்புக்கு தரமாக இருக்கும். ஏன்னா குட்டிகளுக்கு இறங்காது. ஏன்னா ஆல்ரெடி இது காடியில் இற சாப்பிட்டு குடிக்கும்போது நம்மளும் நம்ம நம்மளுடைய ஆட்டு தீவனத்தை தான் அவர் கொடுக்குறாப்புல.
மாமா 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 வா, புரிய கிடையாது பாருங்க.
நல்லா ஃபர்ஸ்ட் வந்து மேய்ச்சல் முறையில் வளர்த்துருக்காப்புல. அதுக்கப்புறம் நம்ம தீவனத்தை வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் குட்டிகள் நல்ல வெயிட் இருக்கு பாய் அப்படி மாதிரி சொல்லி மொத்த மொத்தமாக எடுப்பாப்புல. எழுபது மூடை அறுபது மூடை அந்த மாதிரி பல்காக தான் எடுப்பாப்புல. டேரெக்டாக அவங்க இடத்துல போய் இறக்கி கொடுத்துருவாங்க லாரி சர்வீஸில். இந்த குட்டிகள் ஃபுல்லாமே ஆல்ரெடி காடியில் இற சாப்பிட்ட குட்டிங்கிறதுனால இவங்க குட்டிகள் வத்தாது, அப்படியே நம்ம இறைய போட்டு வளர்த்துடலாம். இது எல்லாமே நல்ல மயிலம்பாடி குட்டிகள் தான். புருவையெல்லாம் கழிச்சு வாங்கி கொடுத்துருக்கோம். பதினோரு புருவையை கழிச்சு கடா குட்டிகள் மட்டும் எடைக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். சராசரியாக பதினாலு கிலோ இருந்துச்சு. எல்லாமே நல்ல தரமான ஒழுக்கமான குட்டி, நல்ல வெயிட்டு. குட்டிகள் தூக்கம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்ல ஜாதி கூறு, நல்ல கால் தாக்கம், நல்ல கால் ஸ்ட்ரென்த்லாம் சரியான குட்டி. பக்ரீத் பண்டிகைக்கு டாப்பாக வந்துடும் குட்டி. ஏன்னா அவ்வளோ ஒழுக்கம். இதில் வந்து இந்த சோடை குட்டி, இந்த சுமாரான குட்டி, எந்திரிக்காத குட்டி, இந்த மாதிரி குட்டிலாம் கிடையாது.
நல்ல வேலை மாமா.
இது எல்லாமே ஒரே ஆட்டில் அப்படியே காடியில் இற சாப்பிட்ட குட்டி அப்படியே கொண்டு வந்திருக்காப்புல, அப்படியே நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஆ பாய் பாய்.
இந்த மாதிரி குட்டிகள் வந்து எந்த பிரச்சனையுமே பண்ணாது. நான் எல்லாமே ஆல்ரெடி தின்ன குட்டி.
கடை கடை கடையா? சரி பார்த்துடுங்க
குட்டிகளை பார்த்து பார்த்து ஏற்றுறோம், புருவது கிடக்கான்னு சொல்லிட்டு. சந்தையில் குட்டிகளை வாங்கினாலுமே ஏற்றும் போது கவனமாக குட்டிகள்லாம் கரெக்டாக இருக்காங்க.
பார்த்துக்கிடுங்க மாமா. இது போயிடாம ஐயோ பாவம் விலை கூட கொடுத்து எடுக்காரு, விலை கூட கொடுத்து எடுக்காரு.
ஏன்னா அவங்களையும் குறை சொல்ல முடியாது. அதனால் நம்ம கொஞ்சம் கவனமாக அவங்களும் வந்து எதிர்பாராம உளுத்தி போட்டுறக்கூடாது. அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக ஆகணும். ஆனால் எப்போவுமே இந்த வியாபாரி கொண்டு வரத குட்டி எல்லாமே தரமாக கொண்டு வருவாங்க.
பாவம் நம்மளை நம்பி வந்திருக்காரு.
போன வாரம் நம்ம தான் வாங்கினோம், இந்த வாரம் நம்ம தான் வாங்கியிருக்கோம்.
அப்படி கிடையாது இல்ல, நியாயமும் வாங்கி கொடுக்கணும். நல்ல கடையில் வித்துட்டு நானூற்றி ஐநூறு கடையில் வித்துட்டு இருக்கு.
சந்தையில் பொறுத்த வரைக்கும் ஓரளவு நமக்கு கடைகளை அனுசரித்து கொடுத்துருவாங்க. இந்த வாரம் மட்டும் ஒரு நம்ம ஒரு முந்நூறு குட்டி வாங்கியிருக்கோம்.
இல்ல ரெண்டாயிரம் வித்தாலும் வராது.
எல்லாமே நல்லா ஒரிஜினல் மயிலம்பாடிங்க, வளர்ப்புக்கு தரமாக இருக்கும்.
யூடியூப் வார வாரம்
இதில் புருவில ஃபுல்லாமே ஜோடி பதினோரு ரூபா பட்ஜெட்டில் கறி கடைக்காரங்க விற்றுட்டாங்க. கறிக்கு ஒட்டுக்கு இப்போ புருவெல்லாம் ஏழரை கிலோ எட்டு கிலோ தாராளமாக இருக்கும். நல்ல சைஸ், நல்ல ஜாதிக்கு ஒரு குட்டி. இந்த வருஷம் பக்ரீத்துக்கு குட்டி நல்ல தரமான குட்டிகளாக வரும். குட்டி தூக்கும் போது உங்களுக்கே தெரியும், நல்ல வெயிட்டான குட்டிகள் எல்லாமே. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி. ஜோடி பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபா சொன்னாப்புல. நம்ம இருபத்தாறு ரூபா வரைக்கும் கேட்டிருந்தோம். முப்பத்தி எட்டாயிரம் ரூபா சொல்கிறாப்புல. ஃபைனலாக முப்பது ரூபாய்க்கு கீழே கேட்க வேண்டாம் அப்படி மாதிரி சொல்கிறாப்புல.
உயிரோட நாற்பத்தி ரெண்டு கிலோ இருக்குமா?
எல்லாமே நல்ல ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டு குட்டி, நல்ல தரமான குட்டி.
ஆ
உயிரடை ஒட்டுக்கு ஒரு முப்பத்தஞ்சு கிலோ தாராளமாக வரும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி ஜோடி பன்னெண்டாயிரத்தி ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குது. ஜோடி பன்னெண்டு ஐநூறு. உயிரடைக்கு சராசரியாக ஒரு பன்னெண்டு கிலோ பன்னெண்டரை கிலோ அந்த ஆவரேஜ் தான் இருக்கும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டிகள் தான். இது ஆல்ரெடி விற்பனை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இது எப்படின்னா அந்த கடையில் ஃபுல்லாமே ஆல்ரெடி வாங்கி வளர்த்து செட் ஆகலன்னு சொல்லி சந்தையில் வந்து கொடுத்த மாதிரி இருந்துச்சு கடைகளை பார்க்கும்போது. இது ஃபுல்லாக ஒரிஜினல் பொட்டுக்குட்டி. ஜோடி முப்பத்தி நாலாயிரரூவா விலை சொன்னாங்க. எல்லாமே நல்ல தரமான குட்டி, நல்ல கலரு, நல்ல ஜாதி கூறு, நல்ல கொம்பு தோரம், நல்ல குட்டி. குட்டியெல்லாம் குளிப்பாட்டி விட்டு கொம்பெல்லாம் ஒரு முடியெல்லாம் வெட்டி விட்டா நான் குட்டி டாப்பாக இருக்கும். இந்த கடையை பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரூவாய்க்கு வாங்கினா அப்படி மாதிரி சொல்லியிருந்தாப்ப தூத்துக்குடிக்காரவங்க.
எவ்வளோமா?
இந்த தரமான குட்டி வீடியோவில் பார்க்க பிறகு நேரில் பார்க்க சரியான தரம், நெட்டு உயரம், சரியான ஜாதி கூறு.
இதேமா
சொல்ல வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம். குட்டி எல்லாத்தையும் எழுப்பி பாரு. குட்டி
கேட்ட ஒன்று காலையில் விற்க தான் கேட்க, வித்தரலாமான்னு பார்க்க.
நல்ல தரமான குட்டி, ஒரிஜினல் பொட்டு குட்டிங்க.
உங்க சாமர்த்தியம் கொண்டு போனா கொண்டு போங்க. நாலஞ்சு ரூபாய் பேசிடுங்க. நானூற்றம்பது ரூபா கேட்டது.
வளர்ப்புக்கு சூப்பராக இருக்கும் கிடாய்கள் ஃபுல்லாமே.
எடை போட்டு அடி. இல்லைம்மா, ஏத்தனை அப்படி ஏற்றிட்டு போயிருங்க. வண்டிக்கு மாற்றிட்டு இருக்கேன்.
வளர்ப்புக்கு நல்ல தரமான குட்டி,
அப்போ அந்த பொடி உள்ள ஏற்றி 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 ஏற்றுவோம். ஜோதிச்சுலாம் பார்த்துடுவோம். ஆனால் குட்டி கிடையாதும்மா, கர்நாடகா மட்டும் தான் வேறு எந்த குட்டி வருது?
எல்லாமே நல்ல ஒரிஜினல் பொட்டு குட்டி தான்.
இப்போதைக்கு தேவையில்லை, சந்தையில் தான் வைக்கணும்
ஜோடி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு விற்பனை ஆச்சு இந்த குட்டிகள் ஃபுல்லாமே. ஜோடி பன்னெண்டு ஐநூறு. இந்த கடை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டிகள் தான். இது விற்பனை ஆயிடுச்சு. ஜோடி பதினொன்று ஐநூறுன்னு நினைக்கிறேன். இல்லை புருவையும் கிடக்கு, கிடாயும் கிடக்கு. நான் நல்ல ஜாதி கூறு குட்டிகளை பார்த்தாலே தெரியும். நல்ல ஜாதி, நல்ல கலரு, நல்ல ஒழுக்கமான கடைகள். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. இது ஃபுல்லாமே நம்ம ஊர் சைடில் ஒரு ஃபார்முக்கு ஏற்றி விட்டுருந்தோம். எல்லாமே நல்ல ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. நல்லா எல்லா குட்டிகளும் கொம்பு இருக்குது, குட்டி வாடல்.
ஆமாம்
இந்த குட்டிகள் ஆல்ரெடி யாரோ வளர்த்த குட்டிகள் தான், ஆட்டில் உள்ள குட்டிகள்லாம் கிடையாது. யாரோ வளர்த்து சரியாக வளர்க்கணும்னு சொல்லி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த குட்டிகள் பார்த்தாலே தெரியும். இந்த குட்டி வந்து நம்ம திருநெல்வேலி மாவட்டம் அந்த சைடுல இருந்து நாங்குநேரி சைடில் அந்த குட்டிகள் எல்லாமே ஏற்றி விட்டுக்கிட்டு இருந்தோம். ஒரு வண்டிக்கு தொண்ணூறு குட்டி வரைக்கும் ஏற்றிருந்தோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெள்ளாடு, நல்லா கறிக்காக வாங்கிட்டு போகிறாங்க. ஜோடி முப்பத்தி ஆறாயிரம் ரூபா. இது நம்ம அந்த மாமா நிற்காப்புல அவர் தான் நஷ்டம் தான் சொல்கிறாப்புல. அவர் வாங்கினது விலை கூட அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. ஆனால் தெளிவுனா தெளிவு, சந்தையிலேயே டாப் கடாயின்னு சொல்லலாம். அவ்வளவு தெளிவு, ஒழுக்கம். கடைக்குன்னா அறுத்து கறி கடைக்கெல்லாம் அவ்வளவு வியாபாரம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். துண்டு துண்டாக இருக்கும். அப்படி இருந்துச்சு கடாய்கள் தோரணை. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பொட்டு குட்டிகள் தான். எல்லாமே பொட்டு குட்டி பூரா சந்தையில் பூரா பன்னெண்டு பன்னெண்டு ஐநூறுக்கெல்லாம் குட்டியே கிடையாது. அப்படி தான் விற்கி. இது நம்ம ரொம்ப வேண்டிய பாய், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான். ஜோடி பதினொன்று ஐநூறு, இன்னொன்று பன்னெண்டு ரூபா பட்ஜெட் நினைக்கிறேன்.
ஆமாம். என்னம்மா, நான் சேனல் வச்சுருக்கோம்மா, யூடியூப் சேனல்.
மயிலம்பாடியும் பொட்டு குட்டியும் வாங்கிட்டு போகிறாப்புல இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்காக.
ஆமாம்.
பாய் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தான் குட்டி எடுத்து கேட்டாப்புல. சந்தையில் நம்ம ரெண்டு மூணு கஸ்டமர் நிற்கிறனால பாய் கடைசி பார்ப்போம்னா கடைசி பிடிச்சிட்டாப்புல.
என்னம்மா?
ரொம்ப சந்தோஷம் தான்.
ஆ, வெளியூர் தான், நம்ம ஃப்ரெண்டு தான்.
குட்டி நல்ல ஒழுக்கு நல்ல குட்டியாக பிடிச்சிட்டாப்புல.
தேனி தேனி நம்ம ஃப்ரெண்டு தான்.
அதுக்கப்புறம் பேட்டை வந்து அவர் பொறுப்பெடுத்தேன் அந்த மாதிரி சொன்னாப்புல. அப்படி பொறுப்பே எடுக்கக்கூடாது சந்தையில் பொறுத்த வரைக்கும் பேட்டை அவங்க பொறுப்பு தான். பேட்டைங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த குட்டியை வெளியே கொண்டு போகும்போது ஒரு ரூபா கொடுக்கணும், அது அவங்க பொறுப்பு தான். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி, நல்ல தரமான கடை. ஒரு லட்ச ரூபா சொல்கிறாப்புல. சந்தையில் வந்துட்டு டாப் கடை, கொம்பு தோரணை, அதோட ஆயுதம் வேற லெவல், தரமான கடை. இது ரெண்டு மயிலம்பாடி வெளிச்சுன்னு சொல்லுவாங்க. மயிலம்பாடியில் வந்து கீழே கருப்பு இருக்கும், ஃபுல்லாக ஒயிட் வந்து அதை வெளிச்சி கடாய் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து பொட்டாடு. இந்த ஆடை வந்து இருபது ரூபா விலை சொன்னாப்புல. நாலு புல் ஆடுன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரிஜினல் பிரீடு இதுதான். எட்டையாபுரத்துலேயே ஒரிஜினல் பிரீடு, பார்த்தாலே தெரியும். தரமான ஆடு, பொட்டாடு.
ரெண்டே பல்லு பத்தொம்போதாயிரம்.